அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எல்லா மனிதருக்குமே தன்னுடைய பிறந்த கரணம் எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. பிறந்த கரணத்திற்கு தம்பி, ஒரு வீட்டில் ஒரு வயிற்றில் இருவர் பிறந்திருக்கிறார்கள். ஒரு வயிற்றில் ஒரு தாய், ஒரு தாய் வயிற்றில் இரண்டு பேர் பிறந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய திதிக்கு என்ன சொன்னா ஒருத்தர் தான் எப்பயுமே. ஒரு மனிதன் அமாவாசை திதியில் போய் பிறந்தாச்சுன்னா அவன் முற்பகுதியில் போய் முற்பகுதியில் அமாவாசையின் முதல் பகுதியில் போய் பிறந்துட்டான்னா சதுஸ்பாத கரணம். அமாவாசையுடைய பிற்பகுதியில் போய் அவன் பிறந்தான்னா அவனுக்கு நாகவ கரணம் தான் வரணும். அப்போ அமாவாசையில் ஒரு முற்பகுதியில் போய் பிறந்த ஒருவனுக்கு சதுஸ்பாத கரணம் வந்துருச்சுன்னா அந்த பிற்பகுதியில் இருக்கின்ற நாகவ கரணம் தோள் கொடுப்பான் அப்படின்னு சொன்னா தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படிங்கிற நிலைமையில் சதுஸ்பாத கரணத்திற்கு என்ன சொன்னான்னா நாகவ கரணம் 100% துணையாக நிற்கும். இதை நீங்கள் எப்பயுமே சதுஸ்பாதம் கரணத்தில் தான் பிறந்திருக்கோம், இதுதான் நம்ம கரணம், இதைத்தான் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நாகவ கரணத்தையும் சேர்த்து ஆக்டிவேஷன் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வளர்பிறை பிரதமையில் யார் பிறந்தாலும் வளர்பிறை பிரதமையில் முதல் பகுதி கிம்ஸ்துக்கண கரணம், பிற்பகுதி பவகரணம். அப்போ இந்த கிம்ஸ்துக்கண கரணத்திற்கு பவகரணம் என்றைக்குமே துணையாக நிற்கும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா சதுஸ்பாத கரணத்தில் போய் பிறந்தவர்கள் நாகவ கரணத்தில் போய் பிறந்தவர்களோடு தொழில் கூட்டாளிகள் வைத்தாலோ பார்ட்னர்ஷிப் வைத்தாலோ 100% நமக்கு வெற்றி. கிம்ஸ்துக்கண கரணத்தில் போய் பிறந்தவர்கள் பவகரணத்தில் போய் பிறந்தவர்களுடன் கூட்டு வைக்கும்போது 100% காரிய வெற்றி. அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா பாலவ கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பாலவ கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு கௌளவ கரணம் 100% துணை நின்று காரிய வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள், வளர்பிறை, அதாவது வந்து தைத்துளை கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு துணை நின்று வெற்றியை கொடுக்கக்கூடிய கரணம் கரசை கரணம். இதை எப்பயுமே தெரிஞ்ச கரசை கரணத்தில் ஒரு நண்பர் வந்தார் என்று சொன்னால் காலம் பூரா உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுப்பவராக இருப்பார். அதற்கடுத்து வனிசை கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவருக்கு விஷ்டி என்று சொல்லக்கூடிய கரணத்தில் பிறந்தவர்கள் காலம் பூரா துணை இருப்பார்கள். ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொன்னா, பவகரணத்தில் யார் பிறந்திருந்தாலும், பவகரணத்தில் யார் பிறப்பா, பவகரணத்தில் யார் பிறப்பா, பஞ்சமி திதி, பஞ்சமி திதியுடைய இரண்டு கரணங்கள் பவமும் பாலவமும். அப்போ இந்த பவகரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பாலவ கரணம் 100% துணை நிற்கும். அதே மாதிரி ரெண்டு துதியை திதியில் யார் பிறந்தாலும் பாலவமும் கௌளவும் தான் அதற்குண்டான இரண்டு கரணங்கள். அப்போ பாலவம் கௌளவம் என்றைக்குமே வந்து ஒற்றுமையாக இருந்து செயல்படும், வெற்றி கிடைக்கும். திருதியை திதியில் யார் பிறந்தாலும் தைத்துளையும் கரசை கரணமும் 100% வேலை செய்யும். அதற்கடுத்து என்ன சொன்னா வந்து சதுர்த்தி திதியில் யார் பிறந்தாலும் வனிசை கரணமும் விஷ்டி கரணமும் தான் அந்த திதிக்கு உண்டான ரெண்டு கரணங்கள். அப்போ வனிசை கரணத்தில் யார் பிறந்தாலும் விஷ்டி கரணம் 100% வந்து அவளுக்கு துணையாக இருக்கும். பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு பவமும் பாலமும் தான் இரண்டு கரணங்கள். முற்பகுதிக்கு பவம், பிற்பகுதிக்கு பாலவம். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த பவகரணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே பாலவகரணம், பவகரணத்தில் போய் பிறந்தவர்கள் பாலவகரணம் 100% அவர்களுக்கு துணையாக நின்று வேலை செய்யும். சஷ்டி திதியில் யார் பிறந்தாலும் கௌளவ கரணம் முற்பகுதி கௌளவ கரணமாகவும் பிற்பகுதி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தைத்துளை கரணமாக இருந்து வேலை செய்யும். அப்போ சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கு கௌளவ கரணம் தைத்துளை கரணம் 100% வேலை செய்யும். கௌளவ கரணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் 100% சப்போர்ட் பண்ணி வெற்றியை கொடுப்பார்கள். இது என்னுடைய அனுபவ உண்மை.
சப்தமி திதியினுடைய முற்பகுதி கரணம் கரசை, பிற்பகுதி கரணம் வந்து வணிசை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரசை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வணிசை கரணத்தை வந்து துணை கொண்டால் இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனைவியாக வந்தாலும் 100% யோகத்தை செய்யும். ஏன்னா இந்த கரணங்கள் வந்து ஒரு திதியின் இரண்டு பிள்ளைகள். கரணம் என்பது ஒரு திதியின் இரண்டு பிள்ளைகள். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா அஷ்டமி திதியில் போய் பிறந்தவர்கள் முதல் பகுதி விஷ்டியாகவும் பிற்பகுதி பவமாகவும் வரும். அப்போ விஷ்டிங்கிற ஒரு கரணம் இருக்குது. அந்த விஷ்டி என்று சொல்லக்கூடிய கரணத்திற்கு பவகரணம் 100% வந்து ஒர்க் அவுட் ஆகும். நவமியுடைய முதல் பகுதி கரணம் வந்து பாலவம், ரெண்டாவது பகுதி வந்து என்ன சொன்னோன்னா கௌளவம். ரெண்டாவது வந்து பகுதி வந்து கௌளவம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கௌளவ கரணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தாராளமாக துணை பிடிக்கலாம், எந்தவித பாதிப்பு தன்மைகளும் வராது. தசமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு முதல் பகுதி தைத்துளை கரணமாகவும் பிற்பகுதி கரசை கரணமாகவும் வரும். அப்போ தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கரசை கரணத்தை துணை பிடிக்கும்போது 100% வந்து வெற்றியாயிரும். அதற்கடுத்து ஏகாதேசியில் போய் பிறந்தவர்களுக்கு முதல் பகுதி வணிசை கரணமாகவும் பிற்பகுதி விஷ்டி கரணமாகவும் வரும். அதனால் வணிசை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் விஷ்டி கரணத்தை துணை பிடித்து கொள்ளலாம், 100% வெற்றி உண்டு. துவாதசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு முதல் பகுதி பவமாகவும் ரெண்டாவது பகுதி பாலவமாகவும் வரும். அப்போ பவகரணத்தில் போய் பிறந்தவர்கள் பாலவகரணத்தை கைக்குள்ளே வச்சுக்கிட்டா 100% வெற்றியாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா திரையோதசி திதியில், இதெல்லாம் நான் சொல்கிறது பூரா வளர்பிறை, திரையோதசி திதியில் போய் பிறந்தவர்கள் முற்பகுதியில் பிறந்தால் கௌளவ கரணமாகவும் பிற்பகுதியில் பிறந்தால் தைத்துளை கரணமாகவும் ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ திரையோதசி திதியில் பிறந்து கௌளவ கரணத்தில் இருப்பவர்கள் தைத்துளை கரணத்தை கைக்குள் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியம் அனைத்தும் வெற்றி ஏற்படுத்திக் கொள்வார்கள். வெற்றி ஏற்படு. என்னுடைய அனுபவத்தில் கௌளவ கரணத்தில் பிறந்த ஒரு நண்பர் தன்னுடைய காரியத்தை வந்து தன்னுடைய பையனுக்கு வந்து டாக்டரு சீட்டு வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வந்தார். வந்தவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய கரணம் வந்து தைத்துளை, அவருடைய கரணம் வந்து கௌளவம். அப்போ கௌளவ அதாவது வந்து என்ன சொன்னார்னா வந்து இந்த ரெண்டு கரணங்களும் கௌளவமும் தைத்துளையும் ஒரு வயிற்று பிள்ளைகள், ஒரு திதியின் இரண்டு கரணங்கள். இது ரெண்டும் சேர்ந்து வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா அந்த எய்மை வந்து ஜெயிச்சு அந்த பையன் வந்து இன்றைக்கி டாக்டராக ரெண்டாவது வருஷம் வந்து படிச்சுட்ருக்கான். இது அனுபவத்தில் வந்து 100% ஒத்துப்போகிறது. உங்களுடைய இப்போ நான் சொன்னதை பூரா நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்போ ஒரு நண்பர்களோ ஒரு விதத்தில் வந்து நன்மைக்காக யார் வந்து சேர்ந்தாலும் நம்மளுடைய கரணத்திற்கு வந்து எந்த கரணம் வந்து துணையாக நிற்கும் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அப்படி வருகின்ற வாய்ப்பை தவற விடாதீர்கள். அதற்கடுத்து வளர்பிறை சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு முதல் பகுதி கரணம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கரசை, ரெண்டாவது பகுதி வந்து வனிசை. அப்போ கரசை கரணத்தில் யார் பிறந்தாலும் வனிசை கரணத்தை துணையாக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் 100% வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து பௌர்ணமி திதியில் யார் பிறந்தாலும் முற்பகுதி கரணம் விஷ்டி, பிற்பகுதி கரணம் வந்து பவம். அப்போ விஷ்டி கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பவகரணம் அவர்களுக்கு 100% துணை செய்யும். இது ஜோதிடத்தில் வந்து உண்மையான உண்மை. அதற்கடுத்து இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, அமாவாசையில் இருந்து பௌர்ணமி வரை, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாத்துக்குமே சொல்லியாச்சு. அப்போ யார் யாருக்கு எந்த கரணம் ஒத்து வருங்கிறத இப்போ சொல்லிடுறேன். சதுஸ்பாதமும் நாகவமும், சதுஸ்பாத கரணத்தில் போய் பிறந்தவர்கள் நாகவத்தை துணை கொள்ளலாம். கிம்ஸ்துக்கின கரணத்தில் போய் பிறந்தவர்கள் பவகரணத்தை துணை கொள்ளலாம். பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கௌளவ கரணத்தை துணை கொள்ளலாம். தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கரசையை துணை கொள்ளலாம். வனிசை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் விஷ்டி கரணத்தை துணை கொள்ளலாம். பவகரணத்தில் போய் பிறந்தவர்கள் பாலவ கரணத்தை துணை கொள்ளலாம். கௌளவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் தைத்துளை கரணத்தை போய் துணை கொள்ளலாம். கரசை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வனிசை கரணத்தை துணை கொள்ளலாம்.
விஷ்டி கரணத்தில் போய் பிறந்தவர்கள் பவகரணத்தை துணை கொள்ளலாம். பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கௌளவ கரணத்தை துணை கொள்ளலாம். தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கரசை கரணத்தை துணை கொள்ளலாம். வனிசை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் விஷ்டி கரணத்தை துணை கொள்ளலாம். அதற்கடுத்து பவகரணத்தில் போய் பிறந்தவர்கள் பாலவ கரணத்தை துணை கொள்ளலாம். கௌளவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் தைத்துளை கரணத்தை துணை கொள்ளலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கரசை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வனிசை கரணத்தை துணை கொள்ளலாம். விஷ்டி கரணத்தில் பிறந்தவர்கள் பவகரணத்தை துணை கொள்ளலாம். இது எல்லாமே வளர்பிறை கரணங்கள். வளர்பிறையில் பிறந்த வளர்பிறைக்குண்டான கரணங்கள். வளர்பிறையில் உங்களுடைய திதிகளுக்கு முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்லியாச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அமாவாசை திதியில் பிறந்தவர்களுக்கும் அமாவாசை திதியில் போய் பிறந்தவர்கள் எந்த திதியை வந்து நீங்கள் துணை கொள்ளலாம், எந்த திதி அந்த இதில் வரும்போது என்ன சொன்னால் அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு எதுவுமே இல்லை. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை திதியில் பிறந்தவர்கள் அதற்கும் இல்லை. திதி துதியை திதியில் துதியை வளர்பிறை துதியை திதியில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நவமி திதியில் பிறந்தவர்களை, நவமி திதியில் பிறந்தவர்களை துணைக்கு வைத்து கொள்ளலாம். அதாவது வந்து துதியை திதியில் பிறந்தவர்கள், வளர்பிறை துதியை திதியில் பிறந்தவர்கள் வளர்பிறை நவமியில் பிறந்தவர்களை துணை கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல யோகத்தையும் சப்போர்ட்டிவிட்டி ஆக்டிவிட்டிஸையும் கிடைக்கச் செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருதியை திதியில் பிறந்தவர்கள், திருதியை திதியில் பிறந்தவர்கள் தசமி திதியை துணை கொள்ளலாம், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் ஏகாதேசி திதியை துணை கொள்ளலாம், வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்கள் துவாதசி திதியில் பிறந்தவர்களை துணை கொள்ளலாம், வெற்றி மீது வெற்றி கிடைக்கும்.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் திரையோதசி திதியை துணை கொள்ளலாம், நன்றாக இருக்கும். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் சதுர்த்தசி திதியை துணை கொள்ளலாம், வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் பௌர்ணமி திதியை நீங்கள் பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வளர்பிறைக்கு மட்டும்தான். ஏதாவது விடுபட்டிருந்தால் அடுத்த இதில் பார்ப்போம், சரியா? இது ஒரு விதமான யோகா அமைப்பு. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தேய்பிறை பிரதமையில் பிறந்தவர்கள், தேய்பிறை பிரதமையில் பிறந்தவர்களுக்கு முற்பகுதி கரணம் பாலவம், பிற்பகுதி கரணம் கவளவம். அப்போ தேய்பிறை கவளவம், தேய்பிறை பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை கௌளவ கரணத்தை துணை கொள்ளலாம். தேய்பிறை தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கரசை கரணத்தை துணை கொள்ளலாம். ஏன்னா வந்து துதியை திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேய்பிறையில் முதல் பகுதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தைத்துளை கரணமாகவும் பிற்பகுதி கரசை கரணமாகவும் வரும். அப்போ தேய்பிறை பாலவம், தேய்பிறை வந்து என்ன சொல்கிறான்னா தைத்துளை, தேய்பிறை கரசை ஒன்று சேர்த்து கொள்ளலாம். அதற்கடுத்து திருதியை திதி, தேய்பிறை திருதியை திதியின் முற்பகுதி வனிசை கரணம், பிற்பகுதி விஷ்டி கரணம். அப்போ தேய்பிறை வனிசையும் தேய்பிறை விஷ்டியும் சேர்ந்து கொள்ளலாம். சதுர்த்தி திதியின் முதல் பகுதி முற்பகுதி கரணம் பவம், பிற்பகுதி பாலவம். அப்போ தேய்பிறை பவம் தேய்பிறை பாலவம் நட்பு கொண்டால் வெற்றி கிடைக்கும். தேய்பிறை பஞ்சமி முற்பகுதி கௌளவ கரணமாகவும் பிற்பகுதி தைத்துளை கரணமாகவும் வரும். அதனால் தேய்பிறை கௌளவ கரணமும் தேய்பிறை தைத்துளை கரணமும் நட்பாகில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டியின் முதல் முற்பகுதி கரணம் கரசை, பிற்பகுதி வனிசை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேய்பிறை கரசையும் தேய்பிறை வனிசையும் சேர்ந்தால் வெற்றி மீது வெற்றி கிடைக்கும்.
தேய்பிறை சப்தமி அப்படிங்கும்போது முற்பகுதி கரணம் விஷ்டி, பிற்பகுதி கரணம் பவம். அப்போ தேய்பிறை விஷ்டி கரணமும் தேய்பிறை பவகரணமும் ஒன்றுக்கொன்று நட்பாகி வெற்றி மேல் வெற்றி குவிக்கும். தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியுடைய முதல் கரணம் பாலவம், ரெண்டாவது கரணம் கௌளவம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா தேய்பிறை பாலவமும் தேய்பிறை கௌளவமும் உங்களுக்கு ஒன்று சேர்ந்தால் நன்மை பயக்கும். அதற்கடுத்து தேய்பிறை நவமி. அப்போ தேய்பிறை நவமி அப்படின்னு சொல்லி வரும்போது முற்பகுதி கரணம் தைத்துளை, பிற்பகுதி கரணம் கரசை. அப்போ தேய்பிறை தைத்துளையும் வளர்பிறை தேய்பிறை கரசையும் ஒன்று கூடினால் வெற்றி மீது வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து தேய்பிறை தசமியின் முற்பகுதி கரணம் வனிசை, பிற்பகுதி கரணம் பத்திரை. அப்போ தேய்பிறை வனிசை தேய்பிறை பத்திரை ஒன்று சேர்வது மிகச்சிறந்தது. தேய்பிறை ஏகாதேசியின் முதல் பகுதி கரணம் பவம், பிற்பகுதி கௌளவம். அப்போ தேய்பிறை பவகரணமும் தேய்பிறை கௌளவ கரணமும் ஒன்று சேர்வது உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றியை குறிக்கும். தேய்பிறை துவாதசி திதியில் பிறந்தவர்களுக்கு முதல் பகுதி கரணம் கௌளவம், பிற்பகுதி கரணம் தைத்துளை. அப்போ தேய்பிறை கௌளவ கரணமும் தேய்பிறை தைத்துளை கரணமும் உங்களுக்கு ஒன்று சேர்ந்தால் வெற்றி கிடைக்கும். தேய்பிறை திரையோதசி திதியில் பிறந்தவர்களுக்கு முதற் பகுதி கரணம் கரசை, பிற்பகுதி கரணம் வனிசை. அப்போ தேய்பிறை கரசை தேய்பிறை வனிசை இரண்டும் ஒன்று சேர்வது வெற்றியை குறிக்கும். தேய்பிறை சதுர்த்தசி திதி இன் முதல் பகுதி முற்பகுதி கரணம் விஷ்டி, பிற்பகுதி கரணம் சகுனி. அப்போ தேய்பிறை விஷ்டிகரணமும் தேய்பிறை சகுனிகரணமும் ஒன்றுக்கொன்று சேர்ந்தால் 100% வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா அமாவாசை. அமாவாசையின் முதல் பகுதி கரணம் வந்து என்ன சொன்னா சதுஸ்பாதம், ரெண்டாவது பகுதி கரணம் நாகமும். அப்போ தேய்பிறை அமாவாசைங்கிறது தேய்பிறை. அப்போ தேய்பிறை சதுஸ்பாதமும் தேய்பிறை நாகவ கரணமும் ஒன்று சேர்வது பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள், பௌர்ணமி திதியில் போய் பிறந்தவர்கள் சப்தமி திதியோடு சேர்ந்தால் வெற்றி.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேய்பிறை பிரதமையில் பிறந்தவர்கள் தேய்பிறை அஷ்டமியோடு சேருவது சிறப்பை தரும். அதற்கடுத்து தேய்பிறை துதியை திதியில் பிறந்தவர்கள் தேய்பிறை நவமி திதியோடு சேர்வது வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தேய்பிறை திருதியை திதியில் பிறந்தவர்கள் தேய்பிறை திருதியில் பிறந்தவர்கள் தேய்பிறை தசமி திதியில் பிறந்தவர்களோடு நட்பு கொண்டால் வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா தேய்பிறை சதுர்த்தியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை ஏகாதேசியில் பிறந்தவர்களோடு நட்பு பாராட்ட வெற்றி கிடைக்கும். தேய்பிறை பஞ்சமியில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து தேய்பிறை துவாதசி திதியோடு இணைய வெற்றி கிட்டும். தேய்பிறை சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை திரையோதசி திதியில் பிறந்தவர்களோடு நட்பு கொள்ள வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து தேய்பிறை சப்தமியில் பிறந்தவர்கள் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்களோடு சேரும்போது வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லியாச்சு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இதில் முக்கியமானது நாம் பிறந்த கரணத்தோடு எந்த கரணம் இணையும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியாச்சு. இதற்கு என்ன அர்த்தம்னா ஒரு திதி எப்படின்னா அது ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து இரண்டு குழந்தை, ஒரே வயிற்று குழந்தை, அதுதான் இரண்டு கரணம். ஒரு வயிற்றில் பிறந்த இரண்டு குழந்தைகள் கண்டிப்பாக வந்து எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் உறவில் வந்து அண்ணன் தம்பி அல்லது அக்காள் தங்கச்சியாகத்தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் நான் சொன்ன இதை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கணும். இப்போ தேய்பிறைக்கு நான் சொல்லிடுறேன். தேய்பிறை பாலவ கரணம் கௌளவ கரணம் ஒற்றுமையாக இருக்கும். தேய்பிறை தைத்துளை தேய்பிறை கரசை ஓகே. தேய்பிறை வணிசை தேய்பிறை விஷ்டி ஓகே. தேய்பிறை பவம் தேய்பிறை பாலவம் ஓகே. தேய்பிறை கௌளவம் தேய்பிறை தைத்துளை ஓகே. தேய்பிறை கரசை தேய்பிறை வணிசை ஓகே. தேய்பிறை விஷ்டி தேய்பிறை பவம் ஓகே. தேய்பிறை பாலவம் தேய்பிறை கௌளவம் ஓகே. தேய்பிறை தைத்துளை தேய்பிறை கரசை ஓகே. தேய்பிறை வணிசை தேய்பிறை பத்திரை ஓகே. தேய்பிறை பவம் தேய்பிறை கௌளவம் ஓகே. தேய்பிறை கௌளவம் தேய்பிறை தைத்துளை ஓகே. தேய்பிறை கரசை தேய்பிறை வணிசை ஓகே. தேய்பிறை விஷ்டி தேய்பிறை சகுனி ஓகே. தேய்பிறை சதுஸ்வாதம் தேய்பிறை நாகவ கரணம். இந்த கரணங்கள் ஒன்றுக்கொன்று இணைவது பெரிய வெற்றியை கொடுக்கும். இது நட்பாக இணைந்தாலும் ஓகே. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வாழ்க்கையில் துணைவியாக இணைந்தாலும் ஓகே, வாழ்க்கை துணைவராக இணைந்தாலும் ஓகே. இதற்கு ஒரு உதாரணம், ஒருவர் வளர்பிறை கௌளவ கரணம், ஒருவர் வளர்பிறை தைத்துளை கரணம், இவர்கள் இணைந்து ஒரு சக்சஸான காரியத்தை உருவாக்கியிருக்காங்க. அது ஒரு பெரிய வெற்றி. இதே மாதிரி உதாரணம் இதெல்லாம் கண்டுபிடிச்சி இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஆதியில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு விதிகள் தான். இது நம்ம உருவாக்குனது கிடையாது. இருந்தாலும் இந்த விதிகள் இந்த இதைப்படி வந்து என்ன சொல்கிறான்னா கரணங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது நமக்கு வந்து இணைந்தது என்று சொன்னால் அது நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு நன்மையால் நமக்கு கிடைத்த கிஃப்டாக எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் பயன்படுத்தி பெரிய வெற்றிக்கு, பெரிய தொழில் வெற்றிக்கு, ஒரு நட்பு வெற்றிக்கு, அனைத்துக்கும் இந்த கரணங்களுடைய துணை அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து அண்ணன் தம்பி மாதிரி, வலதுகை இடதுகை மாதிரி என்றைக்குமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.